Welcome to CIVI KUTTY CHANNEL. நான் இன்றைக்கி rottukadai thakkali chutney எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த சேனலை இப்போ தான் நீங்கள் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு வாணலியில் ஒரு 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். கடலெண்ணெய் சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். 1 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். இது ரெண்டையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட ஒரு 8 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். எல்லாம் லைட்டாக வதங்கினதும் நான் ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் சேர்த்து பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். நீல வாக்கில் வெட்டி சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப செவக்காக வறுக்கக்கூடாது. இப்போது உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்தா சீக்கிரம் வதங்கிடும். ஒரு சின்ன சைஸ் புளி, ஒரு கோழி குண்டு சைஸ் அளவு புளி சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு 5 தக்காளியை நல்லா வெட்டி சேர்த்துருக்கேன். ஓரளவு பொடியாக தான் நறுக்கி சேர்த்துருக்கேன். சீக்கிரம் வதங்கிடும் அதனால். இப்போ இந்த தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். ரொம்ப செவந்து போகிற மாதிரி ரொம்ப வதக்க வேண்டியதில்லை, ஓரளவு வதங்கினா போதும். இந்த தக்காளியோட தோல் பிரிஞ்சு வர மாதிரி வதக்கினா போதும். இது கூட ஒரு கைப்பிடி மல்லி இலையை நறுக்கி சேர்த்துருக்கேன்.
நீங்கள் இந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரி அரைச்சி பாருங்கள். இந்த ரோட்டு கடையில் எப்படி நல்லா thakkalichutney டேஸ்ட்டாக இருக்குமோ அதே டேஸ்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணி அதை நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக, ரொம்ப கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சா போதும். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இது ஏற்கனவே வதக்கி இருக்குது, அதனால் தாளிப்பு தேவையில்லை. ஆனால் சிலருக்கு தாளிப்பு ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவி சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் போதும். இதுக்கு மேலே தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது, டேஸ்ட்டும் இருக்காது. இப்போது சும்மா ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்து கருவேப்பிலை சேர்த்து பொரிஞ்ச உடனே எடுத்து இந்த சட்னியில் சேர்த்துப்போம். இது ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான rottukadai thakkali chutney ready. நீங்களும் இப்படி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நன்றி.